ஹாய், லதா பேசுகிறேன். தீபாவளி நல்வாழ்த்துக்கள் உறவுகளுக்கும் நண்பர்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். எனக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஹாய், இதே மாதிரி தீபாவளி வருமா, அனைவருமா இந்த மகிழ்ச்சியோடையே நல்லா எல்லாருமே இறைவன்கிட்ட வேண்டுகிறேன். எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பெறணும். இந்த தீபாவளி சிறப்போடு மகிழ்ச்சியோடு அனைவருமே கொண்டாடுவோம். நாங்களும் சாமி கும்பிட்டுட்டோம். இந்த தீபாவளி சாரி நல்லா இருக்கா? இதுதான் தீபாவளி சாரி. தீபாவளிக்கு எடுத்தது. தீபாவளிக்காகவே இந்த சாரிக்காகவே எடுத்தது. நல்லா இருக்கா? எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்க. ஹாய். உங்கள் உறவுகளாக நான் கேட்குறது உங்ககிட்ட அனைவர்கிட்டையும் கேட்குறது வந்து, பட்டாசு வெடிக்கும்போது சின்ன குழந்தைங்கள பக்கத்தில் இருக்கும்போது பார்த்து பக்கத்திலே பார்த்துக்கிட்டே இருந்து வெடிங்க. ஆனால் தீபாவளி கொண்டாடணும், நம்ம மற்ற பூத்திரி போடணும், எல்லாமே பண்ணணும், வெடி வெடிக்கணும். இது எல்லா தீபாவளி நேரத்தில் செய்ய வேண்டிய வேலை தான். எல்லாருமே இதை நம்ம வெடிக்கணும்னு ஆசை இருக்கும். அது சின்ன பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கும்போது பாப்பா என்ன பண்ணுது அப்படின்னு பண்ணி நீங்கள் இது மாதிரிலாம் பக்கத்திலே இருந்து பார்த்து நீங்கள் ரொம்ப ஒரு கேர்ஃபுல்லாக இருந்து பிள்ளைங்க பார்த்துக்கணும். வீட்டில் உள்ளவங்கள நம்மளும் தன்னைத்தானேயே அசால்ட்டாக கூட அவங்க வெடிக்கலை அப்படின்னு கூட நம்ம கொடுத்துருவோம். அதுவும் கொஞ்சம் நம்ம பார்த்துக்கணும்.
கவனமாக இருக்கணும்.
கவனமாக இருக்கணும். கவனமாக இருங்க, கவனமாக விடுங்க. என்னோட வேண்டுகோள், கவனம் தேவை. நல்லா இருக்கலாம். உங்கள் ஸ்டார் லதா, Latha balamuraliக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, லைக் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, hi. நல்லா இருக்கா? இருக்கிற இடத்துல சுத்தமாக சரி இருக்காது லொக்கேஷனு. எந்த ஊரில் இருக்கோ அங்கே எடுத்து வீடியோவாக நாங்கள் உங்களுக்கு சென்ட் பண்ணுறோம். எங்கெங்கே லொக்கேஷன் கிடைக்குதோ எங்கள் வீட்டுக்காரவங்க ரொம்ப எவ்வளோ தூரம் நான் வந்து.